சபை நான் என்றால் கிறிஸ்து தலையாயிருக்கிறார். நான் அடிக்கடி சொல்றது ஒன்ன புரிஞ்சுக்காங்க, சபை எப்பொழுதும் சோரம் போய்விடக்கூடாது. நான் சபைன்னு சொல்றத கல் கட்டடத்தை அல்ல, நம்மளை பார்த்து தான் சொல்றேன். சபை என்ன செய்யக்கூடாது? சோரம் போய்விடக்கூடாது. சபையானது சாரமுள்ள உப்பை போல இருக்கணும். நான் திருச்சபை மக்களை பார்த்து சொல்றேன், உங்களை பார்த்து சொல்றேன், நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்? சாரமுள்ள உப்பு. எல்லாரும் சொல்லுங்களேன். அப்புறம் பிரகாசிக்கிற விளக்கு. நான் சொல்லலை, நம்ம ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். நாம பிரகாசிக்கிறவர்களா இருக்கணும், சாரமுள்ள உப்பை போல இருக்கணும். எங்க போனாலும், எங்க போனாலும், எவ்விடத்திற்கு போனாலும்.